ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் அருமையான குழந்தைகளே, அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, அருள் சகோதரிகளே, இந்த தவக்காலம் கடவுள் கொடுத்த அருளின் காலம் நம் எல்லாருக்கும். மனமாற்றத்தின் காலம், இரக்கத்தின் காலம், மிகப்பெரிய கிஃப்ட் கடவுள் கொடுத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். 40 நாட்கள் ஆண்டவரோடு நெருக்கமாக, அயலாரோடு உறவை சரி செய்து கொள்ள, விண்ணை நோக்கிய நம்முடைய பயணத்தில் மனம் தளராமல் தொடர்ந்து ஆண்டவருக்கு பிரமாணிக்கமாயிருந்து நல்லது செய்து நிறைவை பெற்றுக்கொள்ள. இந்த காலத்துல மனம் திருந்தாதவர்கள் வேற எந்த காலத்துல திருந்த முடியும்? எத்தனையோ திருவழிபாட்டு உதவிகள் நமக்கு இருக்கின்றன. முக்கியமா ஆண்டவருடைய வல்லமையுள்ள வார்த்தை வாசிக்கின்ற காலம் இந்த காலம். நம்ம கோயில்ல அடிக்கடி ஒலி பரப்பப்படுவது மகிழ்ச்சி அளிக்கிறது. திருப்பலியிலே பங்கு கொண்டு ஆண்டவருடைய திருவுடலை பக்தியோடு உட்கொள்வது, கோயிலுக்கு வந்து அந்த ஆண்டவரை ஆராதிப்பது, சிலுவை பாதையிலே பங்கெடுப்பது, உபவாசம் செய்வது, ஆண்டவரோடு நெருக்கமாக நம் எல்லாருக்கும் வாய்ப்பு. நம்முடைய ஊர் பாரம்பரியமிக்க ஒரு நல்ல ஊர், நம்பிக்கை நிறைந்த ஊர். அந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி நாம் எல்லாரும் நல்லவர்களாக மாற வேண்டும், இன்னும் நல்லவர்களாக மாற வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில நிறைய சோதனைகள் உண்டு. முக்கியமா இந்த தவக்காலத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமை இந்த சோதனைகளை எல்லாம் நாம் வெற்றி கொண்டு ஆண்டவருக்கு பிரியமானவர்களாக வாழ வேண்டும்.
என்ற செய்தி நமக்கு எடுத்துச் சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், திருவழிபாட்டு ஆண்டில் முக்கியமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் 3 ஆண்டுகள் அனுசரிக்கப்படுகின்றன. சென்ற ஆண்டு முதல் ஆண்டு மத்தேயு நற்செய்தியிலிருந்து, இந்த ஆண்டு இரண்டாம் ஆண்டு மார்க்கு நற்செய்தியிலிருந்து அதிகமாக வாசிக்கப்படும். அடுத்த ஆண்டு மூன்றாம் ஆண்டு லூக்கா நற்செய்தியிலிருந்து வாசிக்கப்படும். தவக்காலத்தின் முதல் ஞாயிற்றுக்கிழமை எப்போதும் ஆண்டவருடைய சோதனைகள் நமக்கு வாசிக்கப்படுகின்றன. மார்க்கு நற்செய்தி மிக சுருக்கமாக இருக்கிறது இந்த சோதனை. ஆனால் மத்தேயு நற்செய்தி, லூக்கா நற்செய்தி 3 சோதனைகளை விவரமாக சொல்லி எப்படி ஆண்டவர் புலனின்ப கொள்கையை ஒடுக்கினார், எப்படி ஆண்டவர் பதவி வேண்டாம் என்றார், எப்படி ஆண்டவர் பொறுப்பில்லாமல் இருப்பதையெல்லாம் முறியடித்தார் என்று மிக தெளிவாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்றைக்கு மார்க் நற்செய்தியில மிக சுருக்கமாக இருக்கிறது ஆண்டவர் சோதிக்கப்பட்டதை பற்றி. முதன் முதலாக இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகின்ற செய்தி, ஆண்டவர் பாலைவனத்துக்கு தூய ஆவியாரால் கொண்டு செல்லப்பட்டார். அவரே விரும்பி போல ஒரு விதத்துல என்று சொல்லலாம். அவர் தள்ளப்பட்டார், இட்டு செல்லப்பட்டார். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலும் பிரியமானவர்களே, பாலைவனம் இருக்க வேண்டும். அந்த காலத்திலிருந்து கேள்விப்பட்டிருக்கோம், நம்முடைய வனத்து சின்னப்பர் பற்றி அழகாக திருவிழா கொண்டாடுகிறோம். வனத்து அந்தோணியார் பற்றி, புனித பெனடிக்ட் பற்றி, ஆசீர்வாதப்பர் பற்றி எல்லாரும் தனிமையை தேடி போனார்கள். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் தனியே இருக்க வேண்டும். கொஞ்ச நேரமாவது தனியே இருக்க வேண்டும். ஜெபிக்கின்ற நேரம், நின்று நிதானிக்க ஜெபிக்க நேரம் இல்லை என்றால் கவலைகள் நிறைந்த இந்த வாழ்க்கை எதற்காக? காலையில கொஞ்ச நேரம், மாலையில கொஞ்ச நேரம் ஆண்டவர் நம்மை தள்ளச் சொல்லுகின்றார். வனாந்தரத்துக்கு போக வேண்டும் என்றல்ல, நம்முடைய பிஸியான வாழ்க்கையினோடு ஒரு வனாந்தரம் இருக்க வேண்டும். இல்லை என்றால் வாழ்வு சரிப்படாது. ஜெபிக்க நேரம் இல்லை என்றால் வாழ்க்கை சரிப்படவே படாது. ஆண்டவரை பாருங்கள், 40 நாட்கள் தந்தையோடு பேசுகிறார். அந்த நேரத்துல அவருக்கு சாப்பாடே இல்லை.
அவர் இருந்தது என்ன? காட்டு விலங்குகள் மத்தியிலாம். இன்னைக்கு மார்க்கு சொல்றார், காட்டு விலங்குகள் மத்தியில. நம்முடைய வனத்து சின்னப்பர், வனத்தந்தோணியார் இவர்களெல்லாம் இருந்தது போலத்தான் காட்டு விலங்குகள் மத்தியில. காட்டு விலங்குகள் உன்னை ஒன்றும் செய்யாது, தீமை உன்னை எதுவும் செய்ய முடியாது. கடவுளோடு நீ இருந்தால் எந்த தீமையும் எந்த நோயும் உன்னை எதுவும் செய்துவிட முடியாது. மறந்து விடாதீர்கள். காட்டு விலங்குகள் பாருங்கள், ஆண்டவர் காட்டு விலங்குகள் மத்தியிலே இருந்தாலும் அவர் உண்மையாகவே காயப்படவில்லை. பாருங்கள், இன்னொன்னு வாசிக்கிறோம், சமணசுகள் அவருக்கு பணிவிடை புரிந்தார்கள். இந்த சுருக்கமான இந்த பகுதியில சொல்லியிருக்குது பாருங்கள். சமணசுகள் பணிவிடை புரிந்தார்கள், வான தூதர்கள் அவருக்கு பணிவிடை புரிந்தார்கள். சாப்பாடு உனக்கு கொடுக்காத மகிழ்ச்சி, தனிமை, ஆண்டவரில் தனிமை உனக்கு மகிழ்ச்சியை கொடுக்கா. ஆண்டவரை நீ தேடு. பிரியமான குழந்தைகளே, குழந்தையாய் இருக்கும் போதே ஆண்டவரை தேடுங்கள், அவரை பற்றி கொண்டிருங்கள், எதற்கும் பயப்பட வேண்டாம். ஆண்டவர் உன் வாழ்வை வளமிக்கதாக மாற்றுவார். 40 நாள் வேஸ்ட் கிடையாது. முடிந்த பிறகுதான் ஆண்டவர் நோயாளிகளை குணப்படுத்துகிறார், பேய்களை ஓட்டுகிறார், நற்செய்தியை அறிவிக்கிறார். எல்லாவற்றையும் செய்வதற்கு ஆண்டவருக்கு கிடைத்த வல்லமை எதிலிருந்து? இந்த தனிமையிலிருந்து. எப்போது பார்த்தாலும் சத்தத்தின் மத்தியிலே இருக்காதே, டிவியை அலற விட்டு கொண்டே இருக்காதே, மொபைலை நோண்டிக் கொண்டே இருக்காதே, நண்பர்களோடு பொழுதுபோக்கிக் கொண்டே இருக்காதே. இவையெல்லாம் ஒரு விதத்திலே தேவையாக இருக்கலாம். அதை தாண்டி ஆண்டவரை தேடுகின்ற மனப்பாங்கு நாம் எல்லாருக்கும் வேண்டும். ஜெபிப்போம். ஜெபிக்கின்றவர்களாக நாம் எல்லாரும் மாற வேண்டும். ஜெபிக்கின்ற ஆண்டவர் சாத்தானை முறியடிக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு இரண்டாவது செய்தி, நிறைய சோதனை வரும். முதல் சோதனை, காலையில எழுந்திருக்கிறதா, இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறதா, வீட்டு பாடம் எழுதுறதா, எழுதாமலே போய் ஏமாத்துறதா. பாருங்க, யாராவது சண்டைக்கு வராங்க, ஒரு வார்த்தை அவங்க பேசுனா நான் 10 வார்த்தை பேசுறதா, சண்டை போடுறதா, இப்படி அப்படின்னு பார்த்துட்டு யாரும் பார்க்கல, அவங்க பொருள் அப்படியே போய் எடுத்துக்கிறது. எடுக்கிறதா எடுக்காம இருக்கிறதா, கோயிலுக்கு போறதா போகாம இருக்கிறதா, ஜெபிக்கிறதா ஜெபிக்காம இருக்கிறதா.
நிறைய சோதனை வாழ்க்கையில, உங்களுக்கும் சோதனை, எல்லாருக்கும் சோதனை. ஆண்டவர் இயேசு சோதனைகளை வெற்றி கொள்கிறார். எப்படி? ஜெபத்தினால், தந்தையின் விருப்பத்தினால், வல்லமையுள்ள வார்த்தையினால், உபவாசத்தினால் வெற்றி கொள்கிறார். நம்முடைய முதல் பெற்றோர் என்ன பண்ணாங்க? பாம்பு வந்து அப்படியே மனச மாத்துது. கடவுள் என்ன சொன்னாரு? இந்த எல்லா பழத்தையும் சாப்பிட சொன்னாரு, ஆனா இந்த பழத்தை சாப்பிட்டா நாங்க செத்துருவோம்னு சொன்னாரு. உடனே பாம்பு என்ன சொல்லும்? அதெல்லாம் சாவ மாட்டீங்க, கடவுளை போல ஆயிடுவீங்க. யார நம்புறது? கடவுளை நம்புவதா பாம்பை நம்புவதா? யார நம்பணும்? கடவுளை நம்பணும். சோதனையிலே தோத்து போய்விட்டார்கள். அதிலும் சேர்த்து கடவுள் சொல்லாதெல்லாம் இட்டு கட்டி அந்த அம்மா சொல்லுது. கூடவே வந்து ஆதாம இருந்துட்டு தான் இருந்தாரு. ஆதாம் வந்து தூரத்துல இருந்தாருன்னு இல்ல, பாம்பு சொல்லும் போது நீங்கள்னு புளூரல்ல தான் சொல்லுது. அதனால ரெண்டு பேரும் தான் பொறுப்பு. கடவுளுடைய கட்டளையை மீறுகிறார்கள் முதல் பெற்றோர்கள். சோதனையிலிருந்து தோல்வி. புனித டொமினிக் சாவியோ சொன்னார், சின்ன பையன் 13 வயசுலேயே செத்துட்டார் டொமினிக் சாவியோ. அவர் சொல்லுவார் அடிக்கடி, பாவம் செய்வதை விட சாவதே மேல். என்ன சொன்னாரு? பாவம் செய்வதை விட சாவதே மேல் அப்படின்னு சொன்னார். தொடர்ந்து நம்ம இஸ்ராயேல் மக்களை பார்க்கிறோம். அவங்களும் பாருங்க, ஆண்டவர் எவ்வளவு நம்முடைய வாழ்க்கையில நல்லது செய்கிறார். பிரியமானவர்களே, நிறைய அற்புதங்கள் செய்தார். அவர்களை பார்வோனின் அடிமைத்தனத்திலிருந்து மீட்க பெரிய அற்புதம். செங்கடல் கட்டாந்தரையானது, கடல் பிளந்தது, இஸ்ராயேல் மக்கள் கடந்து போனார்கள். பார்வோனின் படைகள் துரத்தி வந்தன. மீண்டும் மோசே கட்டளையிட்டார், கோலை நீட்டினார், எல்லாரும் அழிந்து போய்விட்டார்கள். இஸ்ராயேல் மக்களை துரத்தி வந்தவர்கள் பார்த்தாங்க தானே. கொஞ்ச நாள்லே பாருங்க, இது 13ஆம் அதிகாரம் 14ல சொல்லப்பட்டிருக்கு. 16ஆம் அதிகாரத்துல பாக்குறோம். கடவுளை பார்த்து என்ன சொல்றாங்கன்னு தெரியுமா? எங்களை பாலைவனத்துல கொல்றதுக்காக அவங்க கூட்டிகிட்டு வந்தேன்னு கேட்கிறான். பாருங்க, சோதனையில் தோற்று போகிறார்கள். பாருங்க, தொடர்ந்து பார்க்கிறோம், 19ஆம் அதிகாரத்திலே பார்க்கிறோம், இஸ்ராயேல் மக்கள் நெருப்பை காண்கிறார்கள், இடியின் ஓசையை காண்கிறார்கள், மேகத்தை காண்கிறார்கள். ஆனா 32ஆம் அதிகாரத்துல நம்ம வாசிக்கிறோம், இந்த மோசே அங்க போனாரு, செத்து போயிட்டாரு போல இருக்கு. ஆரோன்ட்ட சொல்லி, நீ எங்களுக்கு வெண்கலத்தால ஒரு சிலையை செய்ய, நாங்க அதுதான் வணங்க போறோம். பாருங்கள், சோதித்து சோதனையில தோல்வி அடைகின்ற மக்களை பாருங்கள். உங்களுக்கும் சோதனை வரும். அழகா ஒரு பெண் இருக்கிறது, கல்யாணம் பண்ணிக்கிட்ட, சோதனை. வேற ஒரு பொண்ணை பார்த்தா, ஆண்டவர் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறார், சோதனையை நீ வெற்றி கொள்ள வேண்டும். இங்கே வாக்கு கொடுத்தாயே, இன்பத்திலும் துன்பத்திலும் உடல் நலத்திலும் நோயிலும் நான் உனக்கு பிரமாணிக்கமாயிருப்பேன், உன்னை நேசிப்பேன், மதிப்பேன், காப்பாற்றுவேன், உன்னுடைய இடத்திலே வேற யாரையும் வைக்க மாட்டேன். எப்படி இந்த சோதனைக்கு இடம் கொடுத்து இன்னொருவரோடு சல்லாய்ப்பது, வாழ்க்கை நடத்துவது? எல்லா நேரத்திலும் சோதனை. ஆண்டவருக்கு பிரமாணிக்கமாக இருக்க வேண்டாம். பாருங்கள், ஆண்டவர் இயேசு வெற்றி கொண்டார். பிரியமானவர்களே, வெற்றி கொண்ட ஆண்டவர் இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் சொல்லுகின்றார். பாருங்கள், இரக்கம் மிகுந்த ஆண்டவர். அவரைத்தான் இன்றைய முதல் வாசகத்துல நாம் எல்லாரும் கேட்கிறோம். இரக்கம் நிறைந்த ஆண்டவர். முதல்ல தொடக்க நூல் 6ஆம் அதிகாரத்துல இந்த மனுஷனை ஏன் தான் படைச்சனோ தெரியலையே அப்படின்னு வருத்தப்படுறார். இங்க இருக்கிற நம்மள பல பேரை பார்த்து அப்பா அம்மா அப்படிதான் வருத்தப்பட, ஏன் தான் இது என் வீட்டுல வந்து பிறந்ததோ தெரியலையே, ஒழுங்கா இல்லைன்னா அப்படிதானே. கடவுள் கூட அப்படிதான் வருத்தப்படுறார். ஏன் இந்த வீட்டுல இருக்குதோ தெரியலையே. கடவுள் வருந்தினாராம். மண்ணுலகில் மனிதரை படைத்ததற்கா கடவுள் வருத்தப்பட்டாராம். உடனேதான் இந்த பெரிய பிரளயா, 40 இரவும் பகலும் ஓயாமல் மழை பொழிந்து உலகமே அழிக்கப்படுகிறது பாருங்கள். இருந்தாலும் நல்லவர்களை விடவில்லை ஆண்டவர். நோவாவை பற்றி இன்றைக்கு வாசித்தோம். அதுவும் இன்றைய இரண்டாம் வாசகம் சொல்லுகிறது, 8 பேர் அவர்கள் குடும்பத்தார், நோவாவும் அவருடைய குடும்பத்தாரும் 8 பேர் காப்பாற்றப்பட்டார்கள். நீ காப்பாற்றப்பட வேண்டும், நோவாவை பின்பற்று.
உன்னால் உன் குடும்பத்தாராவது காப்பாற்றப்படட்டா. கடவுளை வருத்தப்பட செய்யாத. இன்றைக்கு ஆண்டவர் நம்ம எல்லாரையும் அழைக்கிறார் பாருங்கள். கடைசி அழைத்த கடவுள் அன்பின் மிகுதியால் என்ன சொல்றாரா, அதுதான் இன்றைக்கு வாசிக்கப்பட்ட செய்தி. என்னன்னா, இனிமே மனிதரை இப்படி அழிக்க மாட்டேன். அதற்கு அடையாளமா வானவில்லை கொடுக்கிறார் பாருங்கள். வானவில் பூமியில தொடங்கி ஆகாயத்துல முடியுது. என்னுடைய அன்பா இவ்வளவு ஆழமானது, அகலமானது, விண்ணை தொடும் அளவுக்கு உன் மீது இரக்கம் கொண்டிருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். அந்த இரக்கத்தின் காலம் இப்போது நம் எல்லாருக்கும் பாருங்கள். வானவில்லை பார்க்கும் போதெல்லாம் என் அன்பை நினைவு கோருங்கள், என் உடன்படிக்கையை நினைவு கோருங்கள், அதை நினைத்து நலமே வாழ. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், மனம் திரும்புங்கள், நற்செய்தியை நம்புங்கள். பிரியமானவர்களே, எல்லாரும் மனம் திரும்புவோம். மனம் திரும்பினால் நாம் எப்படி இருப்போம்? நம் ஆண்டவர் இயேசுவை போல நல்லது நினைப்போம், நல்லது செய்வோம். நமக்காக மரித்தார், மற்றவர்களுக்காக மரிப்போம். இந்த இரண்டாவது வாசகத்துல நாம் கேட்டோம், விசுவாச பிரமாணத்துல சொல்றோம், பாதாளங்களை இறங்கி மரித்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? பாதாளங்களுக்கு இறங்கி போனார். எதுக்காக இறங்கி போனார்ன்றது இந்த இரண்டாம் வாசகத்துல இருக்கு. நோவா காலத்துல எவ்வளவு பேர் அழிந்து போனார்கள், கெட்டு போனார்கள், ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கவில்லை. அவர்கள் எல்லாம் பரிதாபமா இருக்கிறார்கள். No communion, no communication. ஆண்டவர் மரிக்கிறார், மரித்து மரித்தவர்களை பார்க்க போகிறார். பாருங்கள், ஆண்டவர் செய்கின்ற நல்லதை பாருங்கள். நீ மரிக்க வேண்டாம், நீ துன்புற வேண்டாம், அப்போதான் துன்புறுகின்றவர்களுக்கு துணை செய்ய முடியும் என்பதை மறந்து விடாதே. அவர்களை உறவாடச் செய்வது, அவர்களோடு உறவு கொள்வது இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய மிகப்பெரிய மனமாற்றம். துன்புற்று எல்லாரோடும் உறவாடுவது, எல்லாரோடும் உறவு கொள்வது. பேச முடியாத நிறைய பேர் இருக்காங்க, எந்த உறவும் இல்லாமல் இருக்கிறார்கள். தங்களுக்கு தாங்களே உதவி செய்து கொள்ள முடியாதவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு ஆண்டவர் விடுக்கின்ற மனமாற்ற செய்தி, உறவு கொள்வேன், உறவாடுவேன், உறவாடச் செய்வேன்.
ஆண்டவர் இயேசுவை பின்பற்ற வேண்டும். பிரியமானவர்களே, பாலைவனத்தை கண்டுபிடிப்போம். பிரியமானவர்களே, சோதனைகளை வெற்றி கொள்வோம். ஜெபத்தினால், தவத்தினால் ஆண்டவர் சார்பாக முடிவெடுப்போம். பிரியமானவர்களே, உறவை ஒன்றாக்குவோம், உறவாடுவோம். பிரியமானவர்களே, நற்செய்தியை நம்புவோம். மனம் மாறியவர்களாக இந்த நாட்களிலே மிக முக்கியமாக வாழ்ந்து காட்டுவோம். ஆமேன்.